எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை யோவான் எட்டு ஏழில், உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன். நாம் இந்த செய்தியின் மூலமாக இரு வேறுபட்ட சம்பவங்களை பார்க்க இருக்கிறோம். நம்மில் பாவமில்லாதவர் எவருமே இல்லை. ஏனெனில் ஒன்று யோவான் ஒன்று எட்டு கூறுகிறது, நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம் என்று. ஆனால் நம்மில் பெரும்பாலானோர் எப்போதும் மற்றவர்களை குற்றஞ்சாட்டுவதில் குறியாக இருக்கிறோமே ஒழிய எம்மை நாமே சோதித்து பார்க்க தவறி விடுகிறோம். லூக்கா பதினெட்டு பத்தொன்பதில் கூட தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று வாசிக்கிறோம். இந்த செய்திக்கு ஆதாரமாக வேதத்தில் வரும் ஒரு சம்பவத்தை பார்ப்போம். இயேசு ஒரு நாள் தேவாலயத்திலே உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். அப்பொழுது விபச்சாரத்திலே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை வேதபாரகரும் பரிசேயரும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவளை நடுவே நிறுத்தி, போதகரே, இந்த ஸ்திரீ விபச்சாரத்தில் கையும் மெய்யுமாக பிடிக்கப்பட்டாள். இப்படிப்பட்டவர்களை கல்லறிந்து கொல்ல வேண்டும் என்று மோசே நியாய பிரமாணத்தில் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறாரே, நீர் என்ன சொல்லுகிறீர் என்றார்கள். அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து, உங்களில் பாவமில்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறிய கடவன் என்று சொன்னார். அதை கேட்ட அங்கிருந்த அனைவரும் தாங்கள் செய்த பாவங்களை நினைத்து தங்கள் மனச்சாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் ஒவ்வொருவராய் போய்விட்டார்கள். மற்றவர்களை குற்றப்படுத்த நாம் சுட்டி காட்டுவது எம் ஒரு சுட்டு விரல். ஆனால் மற்ற நான்கு விரல்களும் எம்மை சுட்டி காண்பிக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சம்பவம் இரண்டு. அரசாங்கத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற அதிகாரி ஒருவர் தன்னுடைய அறையில் இருந்து எதையோ எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவருடைய மனைவி ஒரு கப் பாலை கொண்டு வந்து அவரின் மேசை மீது வைத்துவிட்டு சென்றார். அதிகாரி அதை கவனிக்காமல் எழுதி கொண்டிருந்தார். அப்பொழுது கல்லூரியில் படிக்கும் அவர்களுடைய மகள் ஏதோ ஒரு புத்தகத்தை எடுப்பதற்கு சென்றாள். மேசையில் இருந்த பால் கப்பில் அவளுடைய கை தவறுதலாக பட்டு பால் முழுவதும் கொட்டி விட்டது. உடனே அந்த பெண், அப்பா, என்னை மன்னித்து விடுங்கள், தவறுதலாக என் கைப்பட்டு பால் கொட்டி விட்டது என்றாள். இல்லை அம்மா, இது உன் தவறு அல்ல. உன் அம்மா பாலை கொண்டு வந்து வைத்ததுமே அதை எடுத்து நான் குடித்திருக்க வேண்டும். அப்போதே குடிக்காதது என் தவறு என்றார் அதிகாரி. அதை கேட்டுக்கொண்டிருந்த அதிகாரியின் மனைவி வந்து, உங்கள் இருவர் மீதும் தவறு இல்லை. நீங்கள் எழுதி கொண்டிருக்கும் போது நான் கொண்டு வந்து பாலை வைத்தது என் தவறு என்றாள். ஒவ்வொருவரும் தங்கள் தவறை உணர்ந்தது உள்ளத்தை நெகிழச் செய்தது.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, இதைத்தான் நம் ஆண்டவர் நம் எல்லோரிடத்திலும் எதிர்பார்க்கிறார். ஆனால் இந்த சம்பவத்தை எமது வீடுகளில் அப்ளை பண்ணி பார்ப்போமானால் என்ன நடந்திருக்கும்? முன்னைய சம்பவத்தில் உங்களில் பாவமில்லாதவன் முதலாவது கல்லை இவள் மேல் எறியட்டும் என்று இயேசு கூறியது நாம் அனைவருமே பாவிகள் என்பதையும் மற்றவர்களை நோக்கி நாம் எறியும் புறங்கூறுதல், தீர்ப்பிடுதல், தரம் தாழ்த்தல் போன்ற கற்களை எம் கைகளில் இருந்து கீழே நழுவ விட வேண்டும் என்பதையும் உணர வைக்கிறது. எனவே தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்ற நீதிமொழிகள் இருபத்தெட்டு பதிமூன்று வார்த்தையின்படி பாவங்களை மன்னிக்கும் அதிகாரமுடைய இயேசுவிடத்தில் நாம் திரும்புவோமானால் அவர் நம்மை மன்னித்து தம்முடைய இரக்கத்துக்குள்ளே சேர்த்துக் கொள்ளுவார். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அவ்வாறு நாம் சுத்திகரிக்கப்படாவிட்டால் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே எம்மால் பிரவேசிக்க முடியாது. இதற்காக கிருபை வேண்டி இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நாங்கள் பாவிகளா இருந்த போது எம்மை தேடி வந்த அந்த அன்பை நினைக்கிறோம் அப்பா. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு நீர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறபடியினால் உம் கரங்களில் நம்மை ஒப்பு கொடுத்து உம்முடைய கிருபை வேண்டி இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.